செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே,
அத்தியாயம் ஆறு. அம்மா, அண்ணா குழந்தைக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கலாம்னு நினைக்கிறேம்மா, என்ன வாங்கலாம்னு ஒரு ஐடியா சொல்லுங்க என்று கேட்ட இளைய மகனை புன்னகையுடன் பார்த்தார் கோகிலா. என்னம்மா அது சிரிக்கிறீங்க, நான் என்ன காமெடியா பண்ண? மணிவர்மன் புரியாமல் கேட்க, பின்ன என்னடா, இன்னும் பிறக்காத குழந்தைக்கு கிஃப்ட் வாங்க போறியாக்கும் என்றார். என்னம்மா செய்ய, எனக்கும் குழந்தை பிறந்த பிறகு வாங்கி கொடுக்க ஆசையா தான் இருக்கு. ஆனா அப்ப நான் ஊர்ல இருக்க மாட்டேன். அதான் இப்பவே வாங்கி அன்னைக்கு நடக்க போற ஃபங்க்ஷன் அப்ப அவங்க கையில கொடுத்துடலாம்னு நினைச்சேன் என்றான் மணிவர்மன். இல்லப்பா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே குழந்தைக்காக எதுவும் வாங்கி வைக்க கூடாது. உனக்கு என்ன வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்குன்னு சொல்லு, பணமும் என்கிட்ட கொடுத்துட்டு குழந்தை பிறந்ததும் உன் சார்பா நான் வாங்கி கொடுக்கறேன் என்றார் கோகிலா. ஓ, வாங்கி வைக்க கூடாதா? எனக்கு தெரியாதே, நான் இப்பவே வாங்கி வைக்கலாம்னு நினைச்சேன் என்று ஏமாற்றத்துடன் சொன்னான். குழந்தை பிறந்ததும் நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய்யலாம், அதுக்காக இப்பவே கவலைப்படாத, என்ன விடு என்று சமாதானம் சொன்னார். நாத்தனார் வளையல் போடுற ஃபங்க்ஷன் அப்போ அன்னைக்கு நானும் ஏதாவது செய்ய நினைச்சேம்மா, இப்ப என்ன செய்யறது என்று கேட்டான். இந்துவுக்கு ஃபங்க்ஷன் அப்போ வளையல் தான் போடுவோம், அது தவிர வேற என்ன செய்ய முடியும் என்று கோகிலா சொல்ல, அப்ப அன்னிக்காக நான் வளையல் வாங்கி கொடுக்குறேம்மா, அவங்க கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து நான் இன்னும் எதுவுமே வாங்கி கொடுத்ததில்ல, இப்பவாது ஏதாவது செய்யறேன் என்றான். உன் விருப்பம் போல செய் என்றார் கோகிலா. சரிம்மா, ஃபங்க்ஷனுக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, நான் இன்னைக்கே சேலத்துக்கு போய் நகைக்கடையில அன்னைக்கு வளையல் வாங்கிட்டு வந்துடுறேன் என்றான். போயிட்டு வா வர்மா, அப்படியே சேலத்துல கொஞ்சம் சாமான் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நீ வாங்கிட்டு வரியா இல்ல மகேஷ வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? நான் சும்மா தானமா இருக்கேன், நானே வாங்கிட்டு வரேன், என்னென்ன வாங்கணும்னு சொல்லுங்க என்று கேட்டுக்கொண்டு கிளம்பினான். மாலை அளவில் அவன் தந்தையின் இருசக்கர வாகனத்தில் சேலம் கிளம்பி ஊரின் பேருந்து நிறுத்தம் அருகில் சென்றபோது அங்கே நந்தன் பேருந்துக்காக காத்திருப்பதைக் கண்டு வண்டியை நிறுத்தினான். என்னடா நந்தா இங்க நிக்கிற என்று விசாரிக்க, சேலத்துல ஒரு வேலை இருக்குடா, இன்னைக்கு இன்னும் பார்த்து பஸ் இன்னும் காணோம், அம்மா நீ எங்க கிளம்பிட்ட என்று கேட்டான். நான் சேலத்துக்கு தான்டா போறேன், எங்க போகணும்னு சொல்லு, கொண்டு போய் விடுறேன் என்றான். நல்லதா போயிருச்சு என்று நந்தன் பின்னால் ஏறவும் கிளம்பினான் மணிவர்மன். இருவரும் என்ன வேலைக்காக செல்கிறார்கள் என்று பேசிக்கொண்டே சென்றனர். சேலத்திற்குள் நுழைந்த பின், இந்த பிள்ளைய சின்ன பாப்பா மாதிரி தான் பிஹேவ் பண்ணுது, இதெல்லாம் எப்படிதான் மத்தவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குதோ என்று திடீரென சொன்னான் நந்தன். யாரடா சொல்ற, யார் சின்ன பாப்பா, யார் பாடம் எடுக்கிறாங்க? நண்பன் யாரை சொல்கிறான் என்று புரியாமல் வண்டியை ஓட்டிக்கொண்டே லேசாக திரும்பி பார்த்து கேட்டான். அந்த பொண்ணு கீர்த்தனாதான், சின்ன புள்ள போலதான் ஊருக்குள்ள கலகலன்னு பேசிட்டு இருக்குது, ஆனா பாக்குறது என்னமோ டீச்சர் வேலை என்றான் நந்தன்.
டீச்சர் வேலையா? அந்த பொண்ணு கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே படிச்சுட்டு இருந்தது என்ற யோசனையுடன் கேட்டான். அதான் படிச்சுது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஜி முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்துச்சு. ஆனா ஒன்றும் சரியா அமையல போல. வேலை கிடைக்கிற வரைக்கும் சும்மா இருக்க வேண்டான்னு அதோ அந்த கம்ப்யூட்டர் சென்டர்ல தான் டீச்சர் வேலை பாக்குது என்று செல்லும் வழியில் இருந்த ஒரு கட்டிடத்தை சுட்டிக்காட்டினான். அதன் முதல் தளத்தில் வேலா கம்ப்யூட்டர் சென்டர் என்று எழுதியிருந்தது. மணிவர்மன் நிமிர்ந்து பார்த்தபோது அந்த கம்ப்யூட்டர் சென்டரின் வெளியே இருந்த வராண்டாவில் நின்று யாருடனோ பேசிக் கொண்டிருந்தாள் கீர்த்தனா. அதே நேரத்தில் எதிரே இருந்தவரிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் தற்செயலாக திரும்பி சாலையில் சென்றவனை பார்த்தாள் கீர்த்தனா. அந்த சென்டர் யாரோடது தெரியுமா? நந்தன் கேட்க, யாரோடது? அந்த புள்ளையோட அக்கா இருக்காளே, அதான் உன்னை வேண்டான்னு சொன்னாலே, அவளோட புருஷன் தான் அதை நடத்துறான். அவன் பேரு கதிர்வேலன். அவனுக்கு சொந்த ஊரு ஓமலூரு. அவன் அங்கேயும் ஒரு சென்டர் வச்சிருக்கான். கல்யாணம் முடிச்ச பிறகு இப்ப சேலத்துலயும் ஒரு சென்டர் ஆரம்பிச்சு ஆள் வச்சு பாத்துக்கிறான். அப்பப்ப வந்து பாத்துட்டு போவான் போல இருக்கு. இந்த கீர்த்தனா புள்ள படிச்ச படிப்புக்கு வேலை கிடைக்கிற வரை இங்க வேலை பார்த்துட்டு இருக்குது. ஆனா அவன் மாமன் நீ இங்கே வேலை பாரு, சென்டரை நீயும் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு இருக்கானா. அந்த மீனா இப்ப புள்ள பெத்து ரெண்டு மாசம் ஆகுது, அம்மா வீட்டுலதான் இருக்கா என்று நந்தன் அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே வர, போதும்டா, அவங்கள பத்தி தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன், யார் எங்க வேலை பார்த்தா எனக்கு என்ன, அந்த பேச்சை விடு என்று மணிவர்மன் நண்பனை அதட்டினான். சாரிடா, எங்கேயோ பேச்ச ஆரம்பிச்சு எங்கேயோ கொண்டு வந்துட்டேன். அன்னைக்கு அந்த கீர்த்தனா அவங்ககிட்ட சின்ன புள்ள போல பேசிச்சுல, அதான் அதை தான் சொல்ல வந்தேன் என்றான் நந்தன். உம் என்றாலும் அதற்கு மேல் மணிவர்மன் பேச்சை வளர்க்க விரும்பவில்லை. நந்தன் செல்ல வேண்டிய இடம் கேட்டு அங்கே அவனை இறக்கி விட்டுவிட்டு நகைக்கடைக்கு சென்றான். அம்மாவிடம் கேட்டு அன்னையின் வளையல் அளவை வாங்கி வந்திருந்தவன் அதே அளவில் கேட்டு தங்க வளையல்களின் மாடல்களை பார்க்க ஆரம்பித்தான். இந்த மாடல் ரொம்ப மெல்லிசா இருக்கே, வளையும் போல இருக்கு, வேற மாடல் காட்டுங்க என்றவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போது, சின்ன பிள்ளைங்களுக்கு கொலுசு பார்க்கணும், எங்க பார்க்கலாம் என்ற குரல் அவன் காதில் விழுந்தது. எங்கேயோ கேட்டது போலான அந்த குரலில் திரும்பி பார்க்க கீர்த்தனா தான் ஒரு கடைப்பெண்ணிடம் விசாரித்துக் கொண்டிருந்தாள். இது என்னடா, நான் எங்க போனாலும் இவ இருக்கா என்ற எண்ணம் அவன் மனதில் ஓடியது. சார், இந்த மாடல் பாருங்க என்ற விற்பனை பெண்ணின் குரலில் அவனின் எண்ணம் கலைந்தது. அதன் பின் கீர்த்தனாவை பற்றி யோசிக்காமல் வளையல் மாடல்களை பார்த்து விலை விசாரித்து வாங்கிக் கொண்டு கடையை விட்டு வெளியே வந்தான். நீ சொன்ன மாதிரி ரொம்ப முத்து இல்லாத கொலுசு வாங்கிட்டேன்க்கா, இன்னும் என்ன? நகைக்கடை வாசலில் நின்று போனில் பேசிக் கொண்டிருந்தாள் கீர்த்தனா. என் வீட்டுக்காரர் இப்போ சேலம் பக்கத்துல வந்துட்டாராம். நீ இப்படி கொலுசு வாங்க போயிருக்கேன்னு நான் வாய் தவறி சொல்லிட்டேன். அப்ப வரும்போது உன்னையும் பைக்ல கூட்டிட்டு ஊருக்கு வரேன்னு சொல்றாரு மனுஷன். வயசு பொண்ணு அப்படி அவர் கூப்பிட்டு வர்றது நல்லாவா இருக்கும்? அவர் பாட்டுக்கு அறிவு இல்லாம சொல்றாரு. அவர் உன்னை பார்த்து கூப்பிட்டாலும் கூட கிளம்பி வந்துடாத, பஸ்ல வா என்று அதிகாரமாக சொன்னாள் மீனா. ஆமா, உன் புருஷன் பின்னாடி வரதான் நான் காத்திருக்கேன் பாரு, இத சொல்லத்தான் போன் போட்டியாக்கும், வை போன என்று கீர்த்தனா அதட்ட, இந்த காலத்துல யார நம்ப முடியும்? சும்மாவே அந்த மனுஷன் மாச கணக்கா காஞ்சு போயிருக்காரு. இப்ப மச்ச நிச்சயம் நெருங்க விட எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்று அந்த பக்கம் மீனா முனகிக் கொண்டே அழைப்பை துண்டித்தது அப்படியே கீர்த்தனாவின் காதில் விழ அவளின் முகம் கோபத்தில் சிவந்து போனது. உடன் பிறந்தவளின் சாக்கடையான எண்ணம் அவளை கொதிக்க வைக்க, ச்ச, என்ன மனுஷி இவ என்று கோபத்துடன் விறுவிறுவென்று சாலையை நோக்கி நடந்தவள் தனது பைக் அருகில் நின்றிருந்தவனை கவனிக்காமல் அவன் மீது மோதினாள்.
ஏ! அவள் இடித்ததில் கையில் இருந்த நகைப்பையை தவற விட்டான் மணிவர்மன். அக்காவின் மீதிருந்த கோபத்தில் இருந்தவளுக்கு அப்போதுதான் நடந்தது புரிய, சாரி சாரி என்று சொல்லிக்கொண்டே கீழே விழுந்து அவனின் நகைப்பையை எடுத்து அவனிடம் நீட்டிய போதுதான் மணிவர்மனைத்தான் இடித்தோம் என்பதையே உணர்ந்தாள். அறிவில்ல, எங்க பராக்கு பார்த்துட்டு வர? அவன் கடுமையாக திட்டிக்கொண்டே தனது பையை வாங்க மலுக்கென்று கீர்த்தனாவின் கண்களில் கண்ணீர் கோர்த்து கொண்டது. அக்காவின் பேச்சுடன் அவனின் கடுமையும் அவளை சட்டென்று தாக்கியிருந்தது. அவள் கண்களில் கண்ணீரை கண்டவனுக்கு எப்படியோ ஆனது. ஆனால் தான் ஒன்றும் தவறாக சொல்லவில்லையே என்று நினைத்தபடி விரைப்பாகவே நின்றான். சாரி மிலிட்ரி, தெரியாம என்றவள் அதற்கு மேல் அவனுக்கு தன் கண்ணீரை காட்ட மனதில்லாமல் விலகி விறுவிறுவென்று நடந்து சென்று விட்டாள். சென்றவளை பெருமூச்சுடன் பார்த்துவிட்டு பைக்கை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பினான் மணிவர்மன். வீட்டிற்குள் நுழைந்த வேகத்தில் தனது கைப்பையை தூக்கி எறிந்தாள் கீர்த்தனா. அது சரியாக பிள்ளையை மடியில் வைத்துக் கொண்டு கட்டிலில் சமணமிட்டு அமர்ந்திருந்த மீனாவின் காலடியில் சென்று விழுந்தது. ஏய் என்னடி? மீனா அதிர்ந்து கத்த, என்ன என்னடி, அப்ப போன்ல என்ன சொன்ன என்று ஆக்ரோஷமாக கேட்டாள் கீர்த்தனா. என்ன சொன்ன? பஸ்ல வான்னு சொன்ன, அதுக்கா இந்த குதி குதிக்கிற? சாதாரணமாக கேட்டாள் மீனா. அதில் கீர்த்தனாவின் ஆத்திரம் கூட, நீ அது மட்டுமா சொன்ன? கோபமாக முறைத்தபடி கேட்டாள். ஒரு நொடி ஜெர்க்கான மீனா பின் ஒரு தோள் குலுக்கலுடன் அலட்சியமாக, நான் என்ன சொன்ன? நான் எதுவும் சொல்லல என்றாள். பொய் சொல்லாதக்கா, நீ முனகுனது என் காதுல அப்படியே கேட்டுச்சு என்று முறைத்தாள் தங்கை. நான் சாதாரணமா பேசினதை கேட்டு நீ தான் தேவையில்லாம குதிச்சிட்டு இருக்க. போ, போய் அம்மா காஃபி போட்டு வச்சுட்டு இலை வாங்க கடப்பக்கம் போயிருக்காங்க, அந்த காஃபி எடுத்து குடி. அவர் சென்டர் போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாரு. அவர் வர நேரத்துல கத்திக்கிட்டு இருக்காத என்று மீனா அவள் பாட்டுக்கு பேசிக்கொண்டே செல்ல, உன் புருஷன் வந்தா வரட்டும், எனக்கு என்ன? அதுக்கு முன்னாடி எனக்கு பதில சொல்லு. நீ பேசின அந்த அசிங்கமான பேச்ச என்ன அர்த்தத்துல பேசின என்று கடுமையுடன் கேட்டாள் கீர்த்தனா. ஏ சும்மா ஆடாதடி, நான் ஒன்னும் ஊர் உலகத்துல நடக்காததை பேசிடல. பொண்டாட்டி பிரசவத்துக்கு போனா மச்சினிய மடக்கி போடுற ஆம்பளைங்க ஊர் உலகத்துல இருக்காங்க. என் புருஷன் நல்லவர் தான், ஆனா சந்தர்ப்பம் கிடைக்காத வரை எவனும் நல்லவனாதான் இருப்பான். நான் ஏன் அந்த சந்தர்ப்பத்தை தரணும்? அதான் அவர் கூட பைக்ல வராதன்னு சொன்னேன். நான் சொன்னதுல எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல என்று அலட்சியமாக பேசிய தமக்கையை அருவெறுத்து பார்த்தாள் கீர்த்தனா. சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? என்ன நினப்பு உன் நினப்பு? நீ உன் புருஷனை மட்டும் அவமானப்படுத்தல, என்னையும் சேர்த்து அசிங்கமா நினைச்சிட்டு இருக்க. என்ன என்ன அவ்வளவு கேவலமானவன் நினைச்சியா? தூ, உன் பேச்ச கேட்கவே அசிங்கமா இருக்கு என்று காரி உமிழ்ந்தாள். ஏய், நான் எங்கடி உன்னை அசிங்கமா நினைச்சேன்? ஆம்பளைங்க புத்திய சொன்னேன். சும்மாவே அந்த மனுஷன் உனக்கு சென்டரே எழுதி வைக்க போறவர் மாதிரி உன்னையே பாத்துக்க சொல்லிட்டு இருக்காரு, அதுக்கு எனக்கு கெதக்குன்னு இருக்கு என்று மீனா பேசிக்கொண்டே போக, போதும் நிறுத்துக்கா என்று ஆக்ரோஷமாக கத்தினாள் கீர்த்தனா. சாக்கடை சாக்கடை, உன் நினைப்பு பூரா சாக்கடை. உனக்கு வேலை கிடைக்கிற வரை கொஞ்ச நாள் சென்டர்ல டீச்சர் ஆயிருன்னு உன் புருஷன் கேட்டுக்கிட்டதால அக்கா புருஷன் கேட்டாருன்னு ஒரு மரியாதைக்கு தான் அங்க வேலைக்கு போயிட்டு இருக்கேன். அவர் என்ன சென்டரை பாத்துக்க சொன்னதுக்கெல்லாம் அவர்கிட்ட நான் எப்பவும் முடியாதுன்னு சொல்லிட்டேன். எதுக்கும் எதுக்கும் எப்படி முடிச்சு போட்டு அசிங்கமா பேசுற? நீ எல்லாம் என் கூட பிறந்த அக்காவா? ச்சே, உன் நினைப்பு இப்படி அசிங்கமா இருக்குன்னு தெரியாம நானும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
என்ன சொல்லணும் நல்லா கேட்டுக்கோ. உன் புருஷன் சென்டருக்கு இனி நான் வேலைக்கு போக மாட்டேன். இதுக்கு மேல நீ என்கிட்ட பேசாத என்று மூக்கை விடைத்துக் கொண்டு கத்தியவள் தன்னையும் மீறி வழிந்த கண்ணீரை துடைத்துக் கொண்டே குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். உள்ளே சென்று முகத்தில் தண்ணீரை அடித்து கழுவிய கீர்த்தனாவுக்கு மனம் ஆறவே இல்லை. தன் அக்காவா இப்படி என்ற ஆதங்கமும் ஆவேசமுமாக வந்தது. முன்பெல்லாம் மீனா துடுக்குத்தனமாக பேசுவாள்தான், அது அக்கா தங்கி சண்டையாக சாதாரணமாக முடிந்துவிடும். ஆனால் அவளின் இப்போதைய பேச்சும் நினைப்பும் அவள் மனம் எவ்வளவு அழுக்கு என்பதை காட்டுவது போல் இருந்தது. அவளின் எண்ணம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று தெரியாமலேயே இத்தனை நாட்களும் அவள் கணவனின் கம்ப்யூட்டர் சென்டருக்கு வேலைக்கு சென்றதை நினைத்து வருந்தினாள். அவளின் கணவனை பற்றி எப்படியும் நினைக்க அவளுக்கு உரிமை இருக்கலாம். ஆனால் தன் கூடவே பிறந்து வளர்ந்தவளுக்கு என் குணம் தெரியாதா என்ன? என்னை எப்படி அவள் தவறாக நினைக்கலாம் என்ற ஆத்திரம் அவளுக்கு அடங்கவே இல்லை. எத்தனை நாளும் தன்னையும் அவள் கணவனையும் சேர்த்து வைத்து தவறாக நினைத்திருக்கிறாள் என்று நினைக்கும் போதே அவளுக்கு அருவருப்பு தாங்க முடியாமல் போக வாளியில் இருந்த தண்ணீரை மொண்டு அப்படியே தலையில் ஊற்றிக்கொண்டாள் கீர்த்தனா. இரண்டு வாளி தண்ணீர் காலியான பிறகும் அவள் மனம் சமாதானம் அடைய மறுத்தது. மனம் முழுவதும் புழுங்கி தவித்தது. கீர்த்தனா, கீர்த்தனா என்ற அன்னையின் குரல் கேட்டு வேறு வழியே இல்லாமல் குளியலறைக்குள் கிடந்த நைட்டியை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். என்னடி இந்த நேரம் தலை கூத்திருக்க? அன்னை விசாரிக்க, ரோட்ல வரும்போது மேல சகதி பட்டுருச்சுமா என்று இறுகிய குரலில் சொன்னாள் மகள். சரி சரி, சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வா, மாப்பிள்ள பக்கத்துல வந்துட்டாராம், சீக்கிரம் சாப்பாடு செய்யணும், எனக்கு சப்பாத்தி போட ஹெல்ப் பண்ணு என்று சொல்லிவிட்டு வனிதா செல்ல அவசரமே காட்டாமல் நிதானமாக உடையை மாற்றிவிட்டு தலையை லேசாக உலர்த்திவிட்டு வெளியே சென்றாள். கதிர்வேலன் வந்து வரவேற்பறையில் மகளை மடியில் வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் அருகில் மீனா அமர்ந்து கணவனுடன் பேசிக் கொண்டிருந்தாள். அவனை நிமிர்ந்து பார்க்க கூட கீர்த்தனாவுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் வீட்டுக்கு வந்தவனுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்றால் அன்னைக்கு பதில் சொல்ல முடியாது என்பதால் வாங்க என்று மட்டும் சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் செல்ல போனாள். என்ன கீர்த்தனா ஒன்னும் பேசாம போற? எப்ப வீட்டுக்கு வந்த? நான் தான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு உன் அக்கா கிட்ட சொல்லியிருந்தேனே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தா என் கூட வண்டியில வந்திருக்கலாமே என்று இலகுவாக அவளிடம் பேசினான் கதிர்வேலன். என் வேலை சீக்கிரம் முடிஞ்சுது, அதை சீக்கிரம் வந்துட்டேன், எனக்கு உள்ள வேலை இருக்கு என்று விட்டேத்தியாக சொல்லிவிட்டு சமையல் அறைக்குள் விரைந்து விட்டாள். என்ன மீனா, உன் தங்கச்சி எப்படியோ பேசிட்டு போறா என்று யோசனையுடன் மனைவியிடம் கேட்டான். பாதகத்தி, வழக்கம் போல பேச வேண்டியதுதானே, என் புருஷன்கிட்ட என்ன மாட்டி விடவே திமிரா பேசிட்டு போறா என்று மனதிற்குள் பல்லை கடித்த மீனா, தலைவலின்னு சொன்னாங்க, அதனால அப்படி இருக்கா போல என்று சொல்லி சமாளித்தாள். கீர்த்தனாவை பார்த்தபோதே அவள் தலை ஈரமாக இருப்பது தெரிந்தது. தலைவலி உள்ளவள் தலைக்கு குளித்தாளா என்ன என்று சந்தேகமாக நினைத்து கொண்டவன் மனைவியை ஒரு பார்வை பார்த்தானே தவிர அடுத்து ஒன்றும் கேட்கவில்லை. இந்த கொலுசு குட்டிக்கு எப்படி இருக்குங்க? நிறைய முத்து வச்சு போட்டா அவ காலை ஒதிக்கும் போது அடிபட்டுருன்னு இது மாதிரி வாங்கிட்டு வர சொன்னேன், நல்லா இருக்காங்க என்று கேட்டு பேச்சை மாற்றினாள் மீனா. கீர்த்தனா வாங்கி வந்த கொலுசு அவள் தூக்கி போட்ட பையில் இருந்திருக்க அதை எடுத்து மகளுக்கு மாட்டி விட்டிருந்தாள். தங்கை கோபத்துடன் பேசிவிட்டு சென்றதையெல்லாம் அவள் பெரிதாகவே எடுத்துக்கொள்ளவில்லை.
இதை வாங்கதான் கீர்த்தனா நகை கடைக்கு போனாளா என்று கேட்டு, நல்ல செலெக்ஷன், நல்லாதான் வாங்கியிருக்கா என்றான் கதிர்வேலன். என்னோட செலெக்ஷனுங்க இது, நான் தான் இது மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு அவளை வாங்கிட்டு வர சொன்னேன் வேகமாக சொல்லி பெருமையாக காட்டிக்கொண்டாள் மீனா. ம், உனக்கும் நல்லா செலக்ட் பண்ண தெரியுது என்ற கணவன் பாராட்டில் உச்சி குளிர்ந்து போனாள். அவர்கள் இங்கே பேசிக் கொண்டிருக்க உள்ளே அன்னைக்கு உதவியாக சப்பாத்தி மாவை வட்டமாக தேய்த்து கொண்டிருந்தாள் கீர்த்தனா. அவள் தேய்த்து கொடுத்ததை சுட்டு எடுத்துக் கொண்டிருந்த வனிதா, பாரு வந்த மனுஷனுக்கு தண்ணி கூட எடுத்து கொடுக்காம உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, மாப்பிள்ளைக்கு ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்துட்டு போய் கொடுத்துருவா கீர்த்தனா என்றார். முகம் இறுக அன்னையை பார்த்தவள், உங்க மாப்பிள்ளையை உபசரிக்கணும்னா நீங்க போய் கொடுங்கம்மா, இல்லைன்னா அவளை கூப்பிட்டு எடுத்து கொடுக்க சொல்லுங்க, என்னாலெல்லாம் போக முடியாது என்று மறுத்தாள் கீர்த்தனா. ஏ என்னடி இப்படி பேசுற? வனிதா அதட்ட, இப்ப என்ன நான் தப்பா பேசிட்டேன்? உங்க மாப்பிள்ளையோ உபசரிங்க, என்னமோ பண்ணுங்க, என்ன வேலை வாங்காதீங்க, நான் அந்த ஆள் முன்னாடி போமாட்டேன் என்று வெடுக்கென்று சொன்ன மகளை அப்படியே அடிச்சே நான் பாத்துக்கோ என்று அடிக்க கையை ஓங்கிக் கொண்டு வந்தார் வனிதா.